அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஜோதிட பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கான அனைத்து பலன்களையும் உங்களால் கேட்டுக்கொள்ள முடியும். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசியின் மூலமாகவே தொடர்பு கொண்டால் போதுமானது. தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக காணப்படுகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். எனவே நன்றாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை ஒழுங்குமுறைப்படுத்தி பணியாற்ற வேண்டும். இன்று உங்களது சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று அல்ல. இன்றைய நாள் உங்களது துணையுடன் கழிப்பதற்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது. உங்களது நிதி நிலைகளை கையாள்வதில் சற்று கடினம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன எழுச்சி மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை தவிர்க்க வேண்டும். இது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களால் நற்பலன்கள் கிடைக்காது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இது பதட்டத்தை குறைத்து வெற்றிக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக இயற்ற இயலாது. இன்று பணிகளில் தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் சிறப்பாக எதையும் ஆற்ற இயலாது. துணையை சமாளிப்பது கடினமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை கவலையை கொடுக்கலாம். அதற்காக செலவு செய்ய நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை நீங்கள் அடைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். அமைதியுடன் காணப்படுவீர்கள். சில பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் நேர்மறையான மனநிலை காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். நிதிநிலையை மேம்படுத்துவதற்கான ஆற்றல் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதுமே நேர்மறை சிந்தனைகளோடு காணப்படுவீர்கள். சுய முயற்சி மூலமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சரியான பணி அட்டவணையின்படி பணிகளை மேற்கொள்வதன் காரணமாக பணியில் முன்னிலையில் இருப்பீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தாய் தந்தையரிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். காதல் வாழ்க்கைக்கு அவர்களுடைய ஆலோசனை கேட்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எளிதில் வெற்றி கிடைக்காது என்பதால் திருப்தி காணப்பட மாட்டாது. இன்று பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் அதிகமாக செய்ய நேரிடலாம். பணியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் குறைந்து காணப்படுகிறது. உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது பல்வலி உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகளுக்கு பின் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். செயல்களின் முன்னுரிமையை உணர்ந்து அதன்படி ஆற்றுவது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமாக வெற்றி அடையலாம். சக பணியாளர்களிடத்தில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். குடும்ப அங்கத்தினர்களிடம் நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவுடன் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. சீரான நிதி நிலைமையை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிடல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் மிதமானதாக காணப்படுகிறது. இன்று பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவின் பிணைப்பு குறைந்து காணப்படுவதால் குடும்பம் பாதிக்கப்படலாம். உணர்ச்சி வசப்படுவதால் ஒன்றும் பயனில்லை. இன்று பிரியமானவருடன் நேரம் செலவழித்து அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பண பரிவர்த்தனையில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் வலி அல்லது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பானது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை மிகவும் அவசியம். உங்களிடம் காணப்படக்கூடிய இசைவற்ற தன்மை தடைகளாக இன்று அமையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சில இறுக்கங்கள் காணப்படலாம். தைரியம் மற்றும் உறுதியின் மூலமாக நீங்கள் வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயங்களில் சூடான விவாதங்கள் நடைபெறலாம். அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சிறப்பான நாளாக அமையாது. கடின உழைப்பை நீங்கள் இன்று நம்ப வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்து நடக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் தவிர்ப்பது போன்றவை மேற்கொள்ள வேண்டும். இன்று தாமதங்களுக்கு வருத்தப்பட வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று இறுக்கமான சூழ்நிலைகளை திறமையாக கையாள கற்க வேண்டும். இல்லையெனில் தவறுகள் நேரிடலாம். பணி நிமித்தமான பயணம் சாத்தியப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பதட்டம் காணப்படலாம். நல்ல சூழ்நிலையை உருவாக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்காது. பணத்தை பொறுத்தவரை பொறுப்புகளை நிறைவேற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்திற்காக அதிக செலவுகள் செய்ய வேண்டிய நாளாக அமையலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கலாம். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை தவிர்க்க கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. முயற்சியின் மூலமாக சாதகமான பலன்களை நீங்கள் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில சச்சரவுகள் காணப்படலாம். பக்குவமான முறையில் விஷயங்களை கையாள வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணம் சேமிப்பதை இன்று கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கும். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். உங்களது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை பற்றி கவலைப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பொறுப்புகளை இன்று திறமையாக கையாள்வதில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் மற்றும் குடும்பத்தின் வளர்ச்சி பற்றி கவலை காணப்படலாம். அதிகமாக யோசிப்பதன் மூலமாக குழப்பம்தான் மிஞ்சும். எனவே அதிகமாக யோசிக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகத்தின் மூலமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. செலவு செய்வதற்கு முன் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களது செயல்களை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சாதகமானதாக காணப்படாது. கீழ் பணிபுரிவோருடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியை எதிர்பார்க்க இயலாது. பிரச்சனைகளுக்கு நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சேமிப்பது கடினம். ஏற்ற இறக்கங்கள் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப அங்கத்தினர்களின் உடல்நிலைக்காக செலவு செய்ய நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.